Hi friends, welcome to Life's Lesson channel. நான் என்னுடைய பல வீடியோக்களில் இராணுவத்தை குறித்து, அதாவது இராணுவத்தில் என்னென்ன கேட்டகரி இருக்குது, என்னென்ன ட்ரேட்ஸ்லாம் இருக்குது, அந்த ட்ரேட்ஸ் ஒர்க்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறையா வீடியோவில் பேசியிருக்கிறேன். எந்தெந்த ட்ரேட்ஸ் ஒர்க்கெலாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும், அதாவது டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், எந்தெந்த கேட்டகரி ஒர்க்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும், அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகும் அப்படின்றத விஷயத்தை பற்றி மிக அதிகமாக சொல்லியிருக்கிறேன். இதில் மிக முக்கியமாக GD Soldiers எவ்வளோ கஷ்டப்பட்டு டியூட்டி பார்க்குறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இருக்க மன் மைண்டு டென்ஷன்லாம் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்றத பற்றி நான் மிக அதிகமான வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய வீடியோக்களை ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டு வரவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக நான் என்ன சொல்ல வரேன், இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்ற விஷயங்கள் புரியும். ஆனால் இடையில பார்த்தவங்க ஏதாவது ஒரு சில வீடியோக்களை பார்த்துட்டு தவறான புரிதலில் அவங்க வந்துட்டு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த கமெண்ட்க்கெல்லாம் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு ஒரு புரிதல் உண்டாகும் அப்படின்னு தோணுன ஒரு ரெண்டு கமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அதாவது நான் எப்பயுமே மேலே சொல்கிறதான், அந்த கமெண்ட்லேயே நான் வந்துட்டு ஒரு ரிப்ளை எழுதி கொடுத்துடலாம். ஆனால் அது அவங்கள மட்டும் போய் சேரும். ஒரு சில நபர்கள் கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறதான் கரெக்டுன்ட்டு நின்றுட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு வீடியோவாக மேக் பண்ணும்போது பல பேர் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க சொன்னது கரெக்டா இல்லை நான் வந்துட்டு சொல்ற விஷயங்கள் கரெக்டா அப்படின்ற விஷயங்கள் பல பேருக்கு புரிதல் ஏற்படும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு ஏற்பட்ட அதே சந்தேகங்கள், அதே ஒரு தாட் வந்துட்டு இன்னும் பல பேர்த்துக்கும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ ஒரு ரிப்ளைவா அவங்களுக்கு ஒரு புரிதலுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். ஸோ அவங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நான் மிக முக்கியமா GD Soldiers படுற கஷ்டங்களும், அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, அது இல்லாமல் அவங்க எவ்வளோ மன உளைச்சல்களுக்கெல்லாம் ஆளாகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்லும்போது சில பேர் அந்த வீடியோவில் வந்துட்டு கமெண்ட்ஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்போ என்ன கஷ்டப்பட்டா என்ன, நாட்டுக்காக தானே கஷ்டப்படுறாங்க, இதுக்காக தானே இராணுவம் இருக்குது, நான் தாய்நாட்டுக்காக கஷ்டப்பட்டு உழைப்போம் அப்படின்னு சொல்லி தானே போயிருக்கீங்க, ஸோ கஷ்டப்பட்டா என்ன, நாட்டுக்காக தானே கஷ்டப்படுறீங்க அப்படின்னு ரொம்ப கூலாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நாட்டுக்காக தான் கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதாவது GD Soldiers நைட்டு பகலும் டியூட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க வந்துட்டு பார்டரில் கண்டினியூவாக டியூட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், ஐஸ் மழை வெயில் பார்க்காம டியூட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், எந்த டியூட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், கண்டிப்பாக நாட்டுக்காக தான் கஷ்டப்படுறாங்க. இதை விட ஒரு படி மேலே போய் அவங்க வருஷத்துல ஒரு ரெண்டு மாதம் மட்டும் குடும்பத்தோடு இருந்துட்டு ஆஹ் மற்றபடி குடும்பத்தை விட்டு தனியாகவே வாழ்ந்து நாட்டுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி, சில பேர் பாதி வாழ்க்கை, சில பேர் முக்கால்வாசி வாழ்க்கையவே இராணுவத்திலேயே தன் தாய் நாட்டுக்காக அர்ப்பணிக்கிறதா இருக்கட்டும், சரிங்களா? இது எல்லாமே கண் கண்டிப்பா இந்த கஷ்டங்கள் வந்துட்டு தன் தாய் நாட்டுக்காக தான் கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் நான் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன நான் சொல்ற கஷ்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்றது அந்த நபருக்கு வந்துட்டு புரிதல் இல்லாம அவங்க அப்படி பேசுறாங்க. நான் சொல்ல வர கஷ்டங்கள்லாம் என்னென்னு என்னுடைய வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்க பார்த்தா புரியும். இங்க வந்துட்டு GD Soldiers மிக அதிகமான டியூட்டிஸ் ஒர்க் எல்லாம் GD Soldiers தான் பார்க்குறாங்க. ஆனா அவங்களுக்குரிய ரெக்கக்னைசேஷன், அவங்களுக்குரிய மதிப்பு மரியாதை இங்க கிடைக்குதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சரிங்களா? நான் அந்த விஷயத்தை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு இப்ப GD Soldiers வந்துட்டு ஆஃபீஸ்ல ஆஃபீஸ் ஒர்க் சம்பந்தமா அவர் ஒரு ஆஃபீஸுக்கு போனார்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃபீஸில் வந்துட்டு அங்கே உட்காந்துருக்க ஒரு இந்த ஜிடி சோல்ஜரோட ஜூனியராக இருந்தால் கூட ஏய் போ அப்புறம் வா அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. கண்டிப்பாக இது ஜிடி சோல்ஜராக இருக்கவங்க கண்டிப்பாக நிறையா பேத்துக்கு நடந்திருக்கும். இதை உணர்ந்தவங்களுக்கு இந்த வழி என்னன்னு புரியும். ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இன்னொரு ஆஃபீஸில் போய் ஒரு வேலைக்காக போனால் அவருக்கு உடனே செய்வாங்க. இல்லை மற்ற ட்ரேடில் இருக்கவங்க அவருக்கு ஏதாவது ஒரு வேலை சம்மந்தமாக ஒரு ஆள் இன்னொரு டிபார்ட்மெண்ட் கிட்ட போகும்போதோ அவங்களுக்காக உடனே செய்வாங்க. ஒரு எலக்ட்ரிஷியன் போனால், நான் இதை பற்றி என்னோட பல வீடியோக்களை கூட பேசியிருக்கிறேன். ஒரு எலக்ட்ரிஷியன் போனால் இவர் நமக்கு எதுக்காவது உதவுவார் அப்படின்றக்காக அவருக்கு உடனே வேலை செய்வாங்க. அட்லீஸ்ட் ஒரு பார்பர் போனால் கூட இவர்கிட்ட நம்ம முடி சொல்கிற மாதிரிலாம் வெட்டுவார் அப்படின்றதுக்காக அவருக்கு ஒரு ஒரு வேலை செய்ய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது மாதிரி ஒரு டெய்லர் ஒரு வேலைக்காக அவரை போய் அப்ரோச் பண்ணா இவர்கிட்ட வந்துட்டு நமக்கு சில வேலைகள் ஆகும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. ஆனா GD Soldiers நைட்டும் பகலும் நாட்டுக்காக உழைச்சாலும், நைட்டு பகலும் டியூட்டி கொடுத்தாலும் வேலை செஞ்சாலும் தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நபருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லாதனால அவர் நமக்கு இவர்னால என்ன வேலையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அவரை அலக்கழிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அவருக்கு கண்டிப்பா மன உளைச்சலுக்கே ஆளாவாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு டியூட்டி பார்க்குறோம், ஆனால் நம்மளை வந்துட்டு நாய் மாதிரி விரட்டுறாங்க, நம்மளோட வேலை எந்த வேலையுமே அவங்க செய்ய முன் வர மாட்டாங்களே அப்படின்ற ஒரு மைண்ட்ல டென்ஷன் உண்டாகும் அவருக்கு. இது மாதிரி பல இடங்கள்ல GD Soldiers புறக்கணிக்கப்படுவாங்க. அவங்களுக்குரிய மரி மதிப்பு மரியாதையே கிடையாது. உண்மையிலேயே நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயும் GD Soldiers ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட நபர்களாக தான் இங்கே வந்துட்டு இன்னமுமே இருக்கிறாங்க. எந்த இங்கே வந்துட்டு ஆஃபீஸரோ எஸ்ஓஸோ இல்லை ஆஃபீஸ் ஒர்க்கில் வர அவுல்தார் சிஎம் ஆஃபீஸ் ஒர்க்கில் இருக்கவங்க இவங்க தான் தன்னை வந்துட்டு பெரிய ஆள், இங்கே வந்துட்டு நம்ம தான் பெரிய ஆள், எல்லாமே நம்ம தான் அப்படின்ற அளவுக்கு தான் இங்கே இப்போ இராணுவமே இருக்குது. கிரவுண்டில் இறங்கி வேலை செய்கிற டியூட்டி பார்க்குறவங்களுக்கு இங்கே எந்த மதிப்பு மரியாதையே கிடையாது. நான் இந்த ஒரு கஷ்டத்தை தான் நான் சொன்னேன், புரியுதுங்களா? அதெல்லாம் அதாவது இதுல இருக்க ஏற்றத்தாழ்வு, பாகுபாடு, அடிமைத்தனம், அவங்க ப அவங்க அடிமைப்படுத்தப்படுற இந்த விஷயங்களை தான் நான் கஷ்டமா சொல்றேன். ஸோ இது மாதிரி ஒரு அடிமை வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னா நீங்க நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு நிலைமையில நல்ல ஒரு கேட்டகரியில நீங்க வேலைக்கு வந்தீங்கன்னா நீங்க சந்தோஷமா நல்லபடியா நிம்மதியா சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன். ஸோ அப்படி வந்ததுக்கு அப்புறம் இது மாதிரி உங்களுக்கு கீழே இருக்க ஜிடி அந்த ட்ரேட் ஜிடி சோல்ஜர்ஸை நீங்க இப்போ எப்படி நடத்துறாங்களோ அது மாதிரி நடத்தாம நீங்க அவங்களுக்கு மதிப்பு மரியாதை அவங்களையும் நடத்துறதுக்கு நடத்துனா ரொம்ப நல்லா இருக்கும் இப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் எடுத்து முன் வச்சேன். இதுல என்ன தவறு இருக்குது? அடுத்ததா ஒரு கமெண்ட் என்னன்னா, இந்த கமெண்ட் பண்ணவர் நாசா விஞ்ஞானிக்கே டஃப் கொடுப்பார் போல, அந்த அளவுக்கு ஒரு அறிவாளி. என்ன சொல்றாருன்னா, நீங்க படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு உயர் அதிகாரியாவோ இல்லை ஒரு நல்ல கேட்டகரியில நீங்க வாங்க, வந்தா நல்லா இருப்பீங்க.
ஜிடியில் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இப்படி சொன்னால் அப்போ ஜிடியில் யார் வருவா? GD Soldiers, ஆஃபீஸர்ஸ், எஸ்ஓஸ் எல்லாம் சேர்ந்தா தானே வந்துட்டு இராணுவம் ரன் ஆகும். நீங்கள் படிச்சுட்டு எல்லாருமே ஆஃபீஸராக வந்துட்டா ஜிடி சோல்ஜர்ஸாக யார் வந்து வேலை பார்க்குறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. என்னன்னா, இப்போ ஒரு வீடு கட்டணும்னா இன்ஜினியர் வேணும், கொத்தனார் வேணும், சித்தாள் வேணும், மம்முட்டி ஆள் வேணும். இப்படி எல்லாருமே இருந்தால் தானே வீடு கட்ட முடியும். எல்லாருமே இன்ஜினியர் ஆகிட்டா எப்படி வீடு கட்ட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இந்த ஒரு அறிவாளிகிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது ஒரு சமுதாயத்தில் டாக்டர்ஸ் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, உயர் அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, ப்ரைவேட் ஜாப்பில் நல்ல ஜாப்பில் இருக்கவங்க இருப்பாங்க, ஐடி ஃபீல்டில் இருப்ப இருக்கவங்க இருப்பாங்க, கலெக்டர் இருப்பாங்க, இது மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க, சரிங்களா? அதே சமுதாயத்தில் குப்பை அள்ளுறவங்க இருப்பாங்க, சாக்கடை க்ளீன் பண்ணுறவங்க இருப்பாங்க. தயவு செய்து இவங்களெல்லாம் நான் வந்துட்டு தாழ்வாக பேசுகிறேன்னு யாரும் நினச்சிடாதீங்க. ஒரு புரிதலுக்காக, ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். நாங்களாம் GD Soldiers. இந்த வேலைக்கு வரும்போது இந்த மாதிரி சாக்கடை அள்ளுறது, குப்பை அள்ளுறது, லெட்டின் பாத்ரூம் க்ளீன் பண்ண எல்லாமே நாங்கள் செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறோம். ஸோ இதெல்லாம் எதுவுமே நான் தாழ்வு மனப்பான்மையாக சொல்ல மாட்டேன். ஒரு புரிதலுக்காக நான் வந்துட்டு இந்த வேலையெல்லாம் எடுத்து முன் வைக்கிறேன். அதனால யாருமே தப்பாக புரிஞ்சுக்க வேணாம். வீடியோ முழுசாக பார்த்தா உங்களுக்கே புரியும், சரிங்களா? அதே சமுதாயத்தில் தான் குப்பை அள்ளுறவங்க, சாக்கடை அள்ளுறவங்க, சரிங்களா, ரோடு போடுறவங்க, இது மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இந்த கேள்வி கேட்ட நபர்கிட்ட நான் கேள்வி கேட்குறேன். நீங்கள் உங்கள் குழந்தைய ஸ்கூலில் போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி நீ படித்து பெரிய ஆளாகி இன்ஜினியராகவோ டாக்டராவோ அரசு அதிகாரியாவோ நல்ல நிலைமைக்கு உயர்ந்து போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை இந்த சமுதாயத்தில் எல்லாருமே இன்ஜினியர் டாக்டர் ஆகிட்டா சாக்கடை அள்ளுறது, கூட்டுறது, பெருக்கிறது இந்த வேலையெல்லாம் யார் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கே அனுப்பாமல் அப்படியே விட்டுருவீங்களா? சொல்லுங்க. இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இதுக்கும் ஒரு படி மேல போய் தான் பிள்ளைகிட்ட சப்போஸ் யாராவது கஷ்டப்படுறவங்கள பார்த்தாவோ இல்லை வந்துட்டு தவறான பாதையில போய் அவங்க வாழ்க்கையை கஷ்டமா மாறிடுச்சுன்னா, நீ இப்படிலாம் பண்ணா இந்த மாதிரி வாழ்க்கை கஷ்டமாகும், இந்த மாதிரி தவறான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி நல்லா படி, நல்ல விஷயங்களை கத்துக்க, அப்பதான் நம்ம நீ வந்துட்டு ஃபியூச்சர்ல நல்ல நிலைமையில வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியே பிள்ளைய வளர்த்து ஒரு ஆளாக்குவாங்களா இல்லையா? சொல்லுங்க. இப்படித்தானே யாரா இருந்தாலும் வளர்ப்பாங்க. இல்ல நீ தவறு செஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா தப்பு செய்யு, எல்லாருமே இன்ஜினியர் டாக்டர் ஆயிட்டா அந்த சமுதாயம் என்ன ஆகும், சாக்கடை அள்ளுற வேலை, குப்பை பொறுக்கிற வேலையெல்லாம் இருக்குது, நீ என்ன தவறு செஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வேலையெல்லாம் இருக்குதே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைய வளர்ப்பீங்களா? இல்ல இல்ல, யாரா இருந்தாலும் அப்படி செய்ய மாட்டாங்கல்ல. அப்போ உங்க பிள்ளைனா ஒரு நியாயம், மற்றவங்கன்னா எல்லாருமே இன்ஜினியர் ஆயிட்டா வீடு எப்படி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் இதை தான் செஞ்சேன், சரிங்களா? அதாவது நல்லா படிச்சுட்டு நல்ல நிலைமையில இந்த இராணுவத்துக்கு வாங்க, நல்லபடியாக சந்தோஷமா நீங்கள் வந்துட்டு உங்கள் சர்வீஸை முடிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப அடிமை அடிமைப்படுத்தப்படுவீங்கன்ற ஒரு உண்மையை நான் எடுத்து சொன்னேன். இதில் இருக்க அரசியல் பாகுபாடு ஏற்றத்தாழ்வுகளை நான் எடுத்து சொன்னேன். இதை கேட்டு நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு இராணுவத்துக்கு வந்தால் நல்லபடியாக இருக்க போகிறாங்க. கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு சுற்றி திரிஞ்சுவிட்டு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க கஷ்டப்பட போகிறாங்க. அவ்வளவுதான். இது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் இதுக்காக இதெல்லாம் வந்துட்டு நீ ஏன் சொல்றேன்னு சொல்றதும், அதுக்கு வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு கட்டுற கதையும் சொல்றதெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே நான் இது நாள் வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, நார்த் இந்தியாவில் இருக்கவங்க தான் வந்துட்டு உண்மையிலேயே மூளைக்கு போல அதிகமாக சாணி நிறைஞ்சு கிடக்கு அந்த மாதிரிலாம் அவங்க செய்கிறானுங்க அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரிலாம் ஒரு சில முட்டாள்கள் இருக்காங்கன்றதை நினச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.